ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபிஃப்டியத்தோட ப்ரோமோ டூ, அதாவது நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த்தோட ப்ரோமோ டூ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ டூவில் பார்த்தீங்கன்னா எல்லா கண்டஸ்டண்ட்டுக்கும் ஒரு ஒருத்தர் வீடியோ கால் மூலமாக, அதாவது வீடியோ காலில் ரெக்கார்டட் வீடியோ வந்துட்டு போடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கனிக்கு விஜி பேசுகிறாங்க. விஜி வந்துட்டு ஹேட் கனின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. நீங்கள் வந்துட்டு அங்கே போயிட்டு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணுறீங்களா மற்றவங்க ஜெயிக்கிறதுக்காக, இல்லை டைட்டில் அடிக்க போகிறதுக்கு நீங்கள் வந்துட்டு கேப்பபிளாக மெயின் கேரக்டராக பண்ண போகிறீங்களான்ற மாதிரி கேட்டுடுறாங்க. அடுத்தது எஃப்ஜேக்கு பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு, அடுத்த ஐம்பது நாளைக்கு வந்துட்டு செம்ம ஃபன்னாக இருக்கணும், வைபாக இருக்கணும் வீடே, அந்த வைபுக்கு நடுவில் எஃப்ஜே இருக்கணும், அதாவது நீ தான் அதை பண்ணணுன்றத சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம பிரஜனுக்கு ஆரி வந்துட்டு பண் பேசுகிறாரு. உன்னோட எக்ஸ்பீரியன்ஸை இந்த இடத்துல காமிக்காத, நீ எங்கே காமிக்க போகிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எல்லாத்தையும் காமிச்சு நல்லபடியாக விளையாடு அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் மாறி மாறி ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்க்கும் ஒவ்வொருத்தர் பேசுகிறாரு பேசுகிறாங்க. என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுது, இதுக்கப்புறம் ஏதாவது சேஞ்சஸ் வருமா என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.